வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. மத்திய பிரதேசத்துல இருமல் மருந்து குடித்து குழந்தைகள் பலியான சம்பவத்தில் கோல்ட்ரிப் இருமல் மருந்து மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதா?
இல்லைம்மா, அது மருந்துல அந்த மாதிரி ஆகிறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது.
குழந்தைங்க.
மருத்துவ தொழிற்சாலை ஆரம்பிக்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது. அதனால தான் நம்ம ஊரில் ஃபார்மசூட்டிக்கல்ஸ் அவ்வளோ பெருசாக வரல. இன்னும் சொல்லப்போனால் நிறைய மருந்து தயாரிக்கிற கம்பெனிகள்லாம் சுவிட்சர்லாண்டில் இருக்குது. ஏன் தெரியுமா? கோல்டு கிளைமேட், அதில் கண்டாமினேஷனுக்கு அது கலப்படம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைச்சல்.
ம்
சித்த வைத்தியர்கள் பண்ணதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கால நிலைமைக்கு ஏற்ப அதுக்கு தகுந்த சாறுகளை எல்லாம் புழிஞ்சு கிழிஞ்சு கிழிஞ்சு அவங்க எல்லாம் அவனுங்களுக்கு ஓரளவுக்கு அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருந்தது. திருமலை நாயக்கனுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருந்தது.
ம்
சைனஸ் அவங்களால குணப்படுத்த முடியல. துலுக்க நாச்சியார், கிறிஸ்தவ நாச்சியார்னு எல்லாம் நிறைய பெண்கள்கிட்ட போனதுக்கு காரணம் அவங்கெல்லாம் அதுக்கு மருந்து இருக்குன்னு சொல்லி போனதுனால தான் அவன் அந்த மாதிரி போனான். கடைசியாக திருமலை நாயக்கன் எப்படி கொல்லப்பட்டான் தெரியுமில்ல? ஒரு கிறிஸ்தவச்சியை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்.
சார், இப்போ இந்த இருமல் மருந்து அப்படின்றது யூஸ்வலாக வந்து இந்த கோல்டுக்கும் காஃபுக்கும் மருந்து எடுத்துக்க கூடாது,
ஒரு கருத்து என்னன்னா தானாகவே சரியாக போயிடும். ஆனால் இப்போது 1.5-2 மாதமாக நான் இருமலை பார்த்துக்கிட்டேன். எது கொடுத்தாலும் நிற்க மாட்டேங்குது. கவர்மெண்ட்டே சொல்லுது டெங்குன்றாங்க. நான் டெங்குவை நான் அதை பார்க்கல, கொரோனாவுடைய வேரியேஷன் நினைக்கிறேன்.
குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்குன்னு ஒரு தனி மருந்து இருக்கும்ல சார், அது இப்போ வரைக்கும் எல்லாருமே ஃபாலோ பண்ணுவாங்கல்ல சார்?
ஆமாம், இல்லை அதைத்தான் அந்த கான்சன்ட்ரேஷனை பார்த்து செய்வாங்கம்மா. இவங்க வந்து அதை பேக்கிங் பண்ணும்போது அடல்ட்டு மருந்தை தூக்கி இதில் சில பீடியாட்ரிக் இதில் கொடுத்துருந்தாலும் கொடுத்துட்ருக்கோம். இப்போ இன்னைக்கு நீங்கள் எடுத்துக்கிற கேஸில் என்ன ப்ராப்ளம்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய ட்ரக் கண்ட்ரோலர் அதுக்கு சர்டிஃபை பண்ணியிருக்கான், ஓகேன்னு.
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட டாக்டர் காந்தராஜ் அவர் தான் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. மத்திய பிரதேசத்துல இருமல் மருந்து குடித்து குழந்தைகள் பலியான சம்பவத்தில் கோல்ட்ரிப் இருமல் மருந்து மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதா அப்படின்னு உலக சுகாதார அமைப்பு வந்து இந்த கேள்வி மத்திய அரசிடம் வந்து விளக்கமும் கேட்டிருக்காங்க. அதாவது இந்த இருமலுக்காக அந்த மருந்து கொடுத்துருக்காங்க சார், அது பேர் கோல்ட்ரிப்பு. அதை சாப்பிட்டு குழந்தைங்க இறந்து போயிருக்காங்க சார், 25 26 குழந்தைங்க.
இல்லைம்மா, அது மருந்துல அந்த மாதிரி ஆகிறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது.
ஒரு மருத்துவ தொழிற்சாலை ஆரம்பிக்கிறது கேளுங்க, மருத்துவ தொழிற்சாலை ஆரம்பிக்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது.
சார் என்ன சார் இது?
அதனால தான் நம்ம ஊரில் ஃபார்மசூட்டிக்கல்ஸ் அவ்வளோ பெருசாக வரல. இன்னும் சொல்லப்போனால் நிறைய மருந்து தயாரிக்கிற கம்பெனிகள்லாம் சுவிட்சர்லாண்டில் இருக்குது. ஏன் தெரியுமா? கோல்டு கிளைமேட், அதில் கண்டாமினேஷனுக்கு கலப்படம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைச்சல், ஜனத்தொகை ரொம்ப கம்மி, அது காற்றினுடைய பொல்யூஷன் ரொம்ப குறைச்சல்.
ம்.
அதனால தான் பல மருந்து கம்பெனிகள், பிரபல கம்பெனிகள் பூராமே சுவிட்சர்லாண்டில் தான் இருக்குது. அந்த வெதர் நம்ம ஊரில் இப்போ தான் அந்த மருந்து கம்பெனிகள்லாம் வருது. சித்த வைத்தியர்கள் பண்ணதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கால நிலைமைக்கு ஏற்ப அதுக்கு தகுந்த சாறுகளை எல்லாம் புழிஞ்சு கிழிஞ்சு கிழிஞ்சு அவங்க எல்லாம் பண்ண அவனுங்களுக்கு ஓரளவுக்கு அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருந்தது சித்த மருத்துவத்தில்.
சித்த மருத்துவர்கள்.
ஆனால் சித்த மருத்துவத்தில் என்னன்னா அவசரத்துக்கு உதவாத மருந்துகள்.
சரி.
ஒரு எமர்ஜென்சிங்கிறது சித்த மருத்துவத்தில் கிடையாது,
ம். ஆயுர்வேதா, ஹோமியோபதிலாம்.
மூணுலேயுமே கிடையாது. நான் சொல்கிறது இந்திய மருத்துவம், இது மூணுலேயுமே கிடையாது.
சரி.
இது நிதானமாக தான் வேலை செய்யும். ஒரு ஹார்ட் அட்டாக் வந்தால் செத்து தான் போகணும். பேய் அடிச்சிருச்சு, காற்று அடிச்சிருச்சு, கருப்படிச்சிருச்சுன்ட்டானு அப்படி தான் போயிட்டார். ஒரு திருமலை நாயக்கனுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருந்ததுமா.
ம்.
சைனஸ் அவங்களால குணப்படுத்த முடியல.
சித்தாலயா?
அன்னைக்கு இருந்த மருத்துவர்களால் குணப்படுத்த முடியல. அதில் தான் அவன் வந்து துலுக்க நாச்சியார், கிறிஸ்தவ நாச்சியார்னு எல்லாம் நிறைய பெண்கள்கிட்ட போனதுக்கு காரணம் அவங்கெல்லாம் அதுக்கு மருந்து இருக்குன்னு சொல்லி போனதுனால தான் அவன் அந்த மாதிரி போனான். கடைசியாக திருமலை நாயக்கன் எப்படி கொல்லப்பட்டான் தெரியுமில்ல? ஒரு கிறிஸ்தவச்சியை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அவன் வீட்டிலேருந்து வரும்போது தான் வழியில் கொண்டு விட்டாங்க. இதுக்கு காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சைனஸுக்கு அவன் மருந்து கொடுத்தா அதுக்காக அவன் அங்கே போனான் அப்படிங்கிறது ஒரு கதை.
ம். சரி.
நோய்கள் இது இது அதான் இந்த மாதிரி பல விஷயங்கள் நமக்கு தெரியாது இருக்குது. அதனால் இந்த இப்போ மருந்தில் கலப்படம்னாக்கா சமையல் ரூம்லேயே நம்ம என்ன பண்ணுறோம், சில சமயம் அந்த காலத்துலலாம் கெரசின் பக்கத்தில் வச்சுருப்பாங்க, அடுப்பு எரிக்கிறதுக்கு கெரசின் வச்சுருப்பாங்க. அவசரத்தை கெரசின் வந்து ஊற்றிவிட்டு பாலில் கீழ ஊற்றுனதெல்லாம் இருக்குது. என் அண்ணன் மகம்மா ஜெயச்சந்திரன் பேர், அவனுக்கு பாலை கலக்கிறதுக்கு இது பண்ணும்போது கெரசின் கலந்துருச்சு. 1.5 வயசு குழந்தை கெரசின் கொடுத்து விட்டாங்க.
அப்புறம்?
அவன் இதோ துடிக்கிறான், என்ன பண்ணுறது, தூக்கிட்டு போனான் குழந்தை. அவன் ஏதோ ஸ்டமக் வாஷெல்லாம் கொடுத்து காப்பாற்றிட்டான். அதுக்கப்புறம் அவன் உயிரோடு இருந்து டாக்டரெல்லாம் ஆனாங்கிறது வேறு கதை. அன்னைக்கு அந்த நேரத்தில் நமக்கு என்ன பண்ணுது, இதெல்லாம் வந்து சமையல் ரூமில் நடக்கக்கூடிய பல விஷயங்கள். இன்றைக்கி நமக்கு வந்து பல இதெல்லாம் மாறினதால இந்த விபத்துகள் இப்போ நமக்கு தெரியறதில்ல. ஸ்டவ்வே இப்போ வெடிக்கிறது இல்லை. அதை பார்த்தீங்கல்ல, ஒரு காலத்தில் ஸ்டவ் வெடித்து மருமகள் செத்தது எவ்வளோ இருந்தது.
ம்.
அதனால் இது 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 அதான் இந்த இருமல் மருந்தில் விஷயத்தில் சில சமயத்தில் அது மாதிரி ஏதாவது கலக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
அதற்காக தான் நம்ம ட்ரக் கண்ட்ரோலர்னு ஒரு ஆஃபீஸரை வச்சுருக்கோம். எல்லா ஊர்லேயும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ட்ரக் கண்ட்ரோலர் உண்டு.
சார், இப்போ இந்த இருமல் மருந்து அப்படின்றது யூஸ்வலாக வந்து இந்த கோல்டுக்கும் காஃபுக்கும் மருந்து எடுத்துக்க கூடாது, ஏன்னா அதுவே ஒரு ட்ரௌசினஸை கொடுக்குற ஒரு இதுதான் அப்படின்னும் ஒரு பார்ட்டு பேசப்படுது இல்லை சார்? அப்போது இந்த இருமல் மருந்தெல்லாம் ஜாஸ்தி எடுத்துக்க கூடாது அப்படின்றது
ஒரு கருத்து என்னன்னா, தானாகவே சரியாக போயிடும். அது ஒரு இது உண்டு. இருமல் கொஞ்ச நாள் இருந்து சரியாக போயிடும். ஆனால் டிபி காச நோயில் வர்றவனுக்கு இருமல் நிற்கவே நிற்காது. அதுக்கு நம்ம மருந்து கொடுக்கணும். அதில் என்ன பண்ணுறோன்னா, இருமல் மருந்துன்னு எதுவுமே கொடுக்கறதில்ல. அந்த காச நோய்க்கான வைத்தியத்தை பண்ணால் இருமலும் சரியாக சேர்ந்து சரியாக போயிடும். இருமல் மருந்து எதுவுமே குடிக்கிறது கிடையாது.
இருமல் மருந்துன்றது எதுவுமே இல்லை, கிடையாதா சார்?
அது ஐஎன்ஹெச், பேராமனசாலை, இது பேஸு, அப்புறம் வந்து ஸ்ட்ரெப்டோமைசின், இந்த மூணு streptomycin injection, INS, PAS tablets ரெகுலராக சாப்பிட்டோம்னா அந்த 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 காச நோயே சரியாக போய்டும்.
அந்த இருமல் சரியாக போயிடும். ஓகே.
இன்றைக்கி காச நோய் இல்லை, நின்று போச்சு. ஆனால் இப்போது 1.5-2 மாதமாக நான் இருமலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். எது கொடுத்தாலும் நிற்க மாட்டேங்குது.
ம்.
கவர்மெண்ட்டே சொல்லுது டெங்குன்றாங்க. நான் டெங்குவை நான் அதை பார்க்கல. நான் அதை எப்படி எனக்கு மைண்டில் நான் என்ன நினைக்கிறேன்னா, கொரோனாவுடைய வேரியேஷன் நினைக்கிறேன். கொரோனாவிலேருந்து உங்களுக்கு தொண்டை தான் பாதிக்கப்பட்டுச்சு, தொண்டையும் நுரையீரலும் தான் பாதிக்கப்பட்டுச்சு.
ஃபஸ்ட்டு ம் ம் கோல்டு காஃப் தான் வந்தது.
அதனால தான் நம்ம வந்து வேது பிடிக்க சொல்லணும், அதில் சரியாயிடும்.
ம் ம்.
இன்றைக்கி என்னுடைய கல்லூரியில் வரிசையாக வந்த வண்ணமாக இருக்காங்க ஆசிரியர்கள், பெருக்கிற ஆயாக்கள், மாணவர்கள் எல்லாம் ஆள் மாற்றி ஆள் வந்துக்கிட்டே இருக்காங்க.
ஒரு சீசனுன்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல சார், மேபி அந்த சீசனுக்கு.
சீசன் மாதிரி தெரியல இப்போ. அதுவும் இப்போ தான் அந்த சீசனே காணுமே. புரட்டாசி மாதத்தில் பொட்டை வெயில் அடிக்குது. இப்படி வருமா வெயில்? இந்த வெயில் அடிக்கும், ஒரு மாதிரி ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு காற்று அடிக்கும், குளிரும். இந்நேரத்துக்கே மந்திரமாக போயிருக்கும், பளியர்னு இருக்குது.
ம்.
வெதர் சேஞ்சஸ்மா, பெய்யக்கூடாத நேரத்தில் மழை பெய்யுது, அடிக்கக்கூடாத நேரத்தில் வெயில் அடிக்குது. சம்மர் மாதிரி இன்றைக்கும் இருக்குது. பல ஊரில் வந்து மழை பெஞ்சு கொடுத்ததுங்கிறாங்க.
ஆமாம் சார், டவுன் சவுத்லலாம் மழை நல்லா பெஞ்சிச்சு சார்.
இப்போ நான் நேற்று ஆவடியிலேருந்து வர்றேம்மா, கடுமையான மழையில் கிளம்பி வர்றேன். வர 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 கிண்டிக்கிட்ட வர்றேன், மழை பெஞ்சதுக்கான அடையாளத்தை காணோம், இன்றைக்கி ஒன்றும் காணோம். அப்படி எப்படி அவ்வளோ வேரியேஷன், ஒரு 20 மைலுக்குள்ளார இவ்வளோ வேரியேஷன் வருது. அந்த பக்கம்லாம் நிறையா மழை பெய்யுது, இங்கே பெய்யவே மாட்டேங்குது. அதை இப்போ ஒன்றுமே சொல்ல முடியல. புரட்டாசி இப்போ வந்து தீபாவளி மழை வரணும் நமக்கு, ஒரு வாரம் கூட இல்லை, கொட்டு கொட்டுன்னு கொட்டணும் இல்லை. இதெல்லாம் நம்ம வந்து காரணத்தை காட்டவே முடியாது. அது இதுக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, சீசனல் இருமெல்லாம் அது தெரியலை.
நவம்பரில் வரலாம். ஏன்னா ஒரு நான் அட்லீஸ்ட் நவம்பர்லேயாவது குளிர் அடிக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். அந்த குளிரில் வரும். அப்போ நாங்கள் கவலைப்பட மாட்டோம். வழக்கமாக கொடுக்குற மருந்தை கொடுத்தா கண்ட்ரோல் ஆகிடும். 2 நாள் கொடுத்தோம்னா சரிப்படும். பல சமயங்களில் வந்து காஃப் சென்டர்னே ஒன்று இருக்குது. அந்த இடத்த போய் இது வந்து கொஞ்சம் தூங்க வைக்கும் பிரெயினில்.
ம்.
அது தூங்க வச்சா இருமல் நின்றுடும்.
ஓகே.
அதை பேஸ் பண்ணி தான் பெனாட்ரில் போன்ற காஃப் சிரப்பெல்லாம் செய்கிறாங்க.
ம்.
இந்த மருந்துகள் அது மாதிரி தான் செஞ்சுருப்பாங்க. கோல்டரிஃபுங்கிறதெல்லாம் அது மாதிரி தான் செஞ்சுருப்பாங்க. அதில் ஏதாவது அந்த ஒரு மில்லிகிராம் ஜாஸ்தி போய் சேர்த்துட்டு இருந்தாங்கன்னா டாக்ஸிக்காக போகும்.
சார், ஆனால் இந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்குன்னு ஒரு எம்எல் இருக்கும், இல்லை குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்குன்னு ஒரு தனி மருந்து இருக்கும்ல சார், அது இப்போ வரைக்கும் எல்லாருமே ஃபாலோ பண்ணுவாங்கல்ல சார்?
ஆமாம், அதைத்தான் அந்த கான்சன்ட்ரேஷனை பார்த்து செய்வாங்கம்மா. இவங்க வந்து அதை பேக்கிங் பண்ணும்போது அடல்ட்டு மருந்தை தூக்கி இதில் சில பீடியாட்ரிக் இதில் கொடுத்துருந்தாலும் கொடுத்துட்ருக்காங்க.
சார் அதை வாங்கும்போது அப்போ
அதனால தான் நம்ம வந்து ட்ரக் கண்ட்ரோலர் இதில் சரியாக இருந்திருந்தாக்கா அந்த தப்பு நடந்திருக்காது. இப்போது இன்றைக்கி நீங்கள் எடுத்துக்கிற கேஸில் என்ன ப்ராப்ளம்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய ட்ரக் கண்ட்ரோலர் அதுக்கு சர்டிஃபை பண்ணியிருக்கான் ஓகேன்னு. அதை தான் மத்திய பிரதேச டாக்டர்ஸு யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் தமிழ்நாடு எங்கே மாட்டுதுன்னா, தமிழ்நாட்டில் இருந்து தயாரான மருந்து.
அதெல்லாமே
ஆமாம், அந்த கால்டோரிஃபுங்கிறது இங்கே அந்த கம்பெனி வந்து இங்கே இருக்குது. அதனால தான் உடனே நம்ம ஆள் வந்து கம்பெனி எடுத்து மூடிக்கிட்டார்.
masubramaniyan.
மாதம் உடனே ஆக்ஷன் எடுத்து கம்பெனி மூடிட்டான். இங்கேயும் கொஞ்சம் பேர்த்துக்கு போயிருக்குது. நம்ம ட்ரக் கண்ட்ரோலரை பார்க்காம விட்டுருக்குறான். இங்கேயும் அதை தப்புக்கு இவங்களும் கொஞ்சம் இருந்திருக்காங்க. ஆனால் மத்திய பிரதேசத்தில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சர்டிஃபை பண்ணதுக்கப்புறம் தான் பேசாமல் இருந்துகிட்ருக்காங்க. நம்ம ஆள் பார்க்காம விட்டது வேறு விஷயம். சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அதை சர்டிஃபை பண்ணதுக்கப்புறம் நாம் எப்படி இது பண்ண முடியும்? அதனால தான் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகிறதெல்லாம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ட்ரக் கண்ட்ரோலர் தான் சர்டிஃபை பண்ணியிருக்கணும். அவங்க தான் பொறுப்பெடுக்கணும்.
இப்போ வெளிநாடுகளுக்கு சார், வெளிநாடுகளுக்கு நம்ம ஊர்லேருந்து மருந்தெல்லாம் கூட எக்ஸ்போர்ட் ஆகுமா சார்?
அதனால தான் இந்தியன் கவர்மெண்ட் அவங்க கேட்குறாங்க. எவ்வளோ மருந்து போதுமா?
இல்லை சார், இந்த இருமல் மருந்து கேட்குறேன் சார் நான்.
இருமல் மருந்துன்னு இல்லை, நிறைய மருந்துகள் நம்ம விடுறது போகுது. எப்படி கார்கள்லாம் வந்து இன்றைக்கி வந்து சென்னை தானே பென்ஸ் கார்லேருந்து பென்ட்லி கார்லேருந்து பிஎம்டபிள்யூலேருந்து எல்லாம் இங்கே தானே செய்கிறாங்க. இன்டர்நேஷ்னல் கார் பூரா இங்கே தானே செய்கிறாங்க. ஸ்கோடாவிலேருந்து எல்லாம் யூரோப்பில் இல்லையே, நீ கார் ஃபேக்ட்ரி இல்லையே. அது மாதிரி லிஃப்ட்டுன்னு எடுத்திங்கன்னா தமிழ்நாட்டில் தான் போகுது. பல இண்டஸ்ட்ரி இங்கே தான்மா இருக்குது. வெளியில் நம்ம சொல்கிறதில்ல. ஹூண்டாயினுடைய ஒரிஜினல் ஃபேக்ட்ரி கொரியா, அவன் அங்கே மூடிட்டான். இங்கே பிளான்ட்டு பெருசாகிட்டே போகுது.
அது மாதிரி பல மருந்துகள் இங்கே இருக்குது. இப்போ அண்ணா சாலையில் நான் சினிமா தேட்டர் தான் இருந்துக்கிட்டு இருந்ததுன்னு எங்கள் ப்ரெஸ்ஸு இருக்குதுமா. ஒரு அண்ணா சாலையில் வந்து ஆனந்த் தேட்டருக்கு பக்கத்தில் எங்கள் ப்ரெஸ் இருந்தது. அதுக்கு நேரம் எடுத்து அப்படி மெடோ ஃபார்ம்னு ஒரு கம்பெனி இருக்கும். நான் அந்த மெடோ ஃபார்முங்கிறது நான் ஏதோ மெத்த தலைகாணி செய்கிற கம்பெனின்னு நினச்சிக்கிட்டு நம்ம பாட்டி மெத்தகன்னு நினச்சிக்கிட்டு ஃபார்முங்கிறதே நான் அந்த கவனிக்கல. ஒரு நாள் எங்கள் ப்ரொஃபஸர் இருந்துக்கிட்டு இந்த ட்ரக் கம்பெனிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு போகிறார். பார்த்தா இதுக்குள்ளார போகிறேன். சார் இதில் என்ன சார்? பார்த்தா அந்த முன்னாடி இருந்து அவ்வளோ பெரிய மருந்து கம்பெனிங்கிறது எனக்கு தெரியல. உள்ளே போனால் அவ்வளோ மெட்டிகுலஸாக அவ்வளோ இதாக பண்ணுறாங்க. அங்கே ஒரு பேஸ்ட்டும் பண்ணாங்க. அங்கே தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். பேஸ்ட்டை வந்து எப்படிடா இத்தனூண்டு ஓப்பனிங்கிறது, அதுக்குள்ளே எப்படி பேஸ்ட்டை ரொப்பறானுங்கன்னு யோசனை பண்ணிகிட்டு இருந்தா பின்பக்கம் ரொப்பிட்டு அதுக்கப்புறம் சீல் பண்ணுறாங்கங்கிறது அங்கே போய் தான் தெரிஞ்சுது. நிறையா இருக்குது. அதில் நமக்கெல்லாம் இந்த ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து மாஸ்கெல்லாம் போட்டு ஒரு ப்ரிவெண்ட் பண்ணி அந்த உள்ளே போகிறதுக்கு முன்னாடி அந்த இதில் எல்லாம் போகிறோம், அல்ட்ரா வயலட் இதெல்லாம் அடித்து அப்புறம் தான் போகிறோம்.
Fine sir. இப்போது இந்த மருந்து அப்படின்றது, இந்த ட்ரக்ஸ் அப்படின்றது, இது வந்து ஒரு டே டு டே லைஃப் வந்து சாப்பாடு மாதிரி மருந்து எடுத்துக்கிறதும் ரொம்ப காமனான ஒரு விஷயம். அதுலேயே இவ்வளோ அஜாக்கிரதையாக இருக்கிறதுன்றதை எப்படி சார் அதை எப்படி எடுத்துக்க அக்செப்ட் பண்ண முடியும்?
அதைத்தான் இப்போ நாம் வந்து அதில் வந்து நம்ம யாரையும் நம்ம வந்து நியாயப்படுத்தவே இல்லை. ட்ரக் கண்ட்ரோலர் வந்து சரியாக பண்ணியிருந்தால் அது நடந்திருக்காது, அவ்வளோதான். இதில் வந்து மனித மேன்மேட் அதிகாரி வந்து சரியாக இல்லை. ட்ரக் கண்ட்ரோலர் கரெக்டாக இருந்திருந்தாக்கா அது நடந்திருக்காது.
எப்படி சார் இதை தடுக்க முடியும்? இதை ட்ரக் கண்ட்ரோலர் மட்டும்தானா சார்?
ட்ரக் கண்ட்ரோலர் ஒழுங்காக இருக்கணும், அவ்வளோதான். அதுக்காக தானே அவனை வேலைக்கு சம்பளத்துக்கு வச்சுருக்கோம். எதுக்காக வச்சுருக்கோம்? ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் 3-4 பேர் போட்டிருக்க முடியல நம்ம மருந்து கம்பெனி இருக்கிறத வச்சு. அது வெறும் கம்பெனி மேனுஃபேக்சர் பண்ணுற கம்பெனி மாத்திரம் இல்லைம்மா, மருந்து கடைகள்லையும் போய் அந்த ஸ்டாக்கை எடுத்து வெரிஃபை பண்ணணும்.
ம். எக்ஸ்பைரி இல்லாமல் இருக்கிறதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கணும்.
ஆமாம், எக்ஸ்பைரி ஆனதை வச்சுருக்காங்களா என்னங்கிறதெல்லாம் பார்க்கணும். அதுதான் ட்ரக் கண்ட்ரோலுடைய வேலை. இவ்வளோலாம் ஃபுல் ப்ரூஃப் பண்ணியிருக்கோம்.
இந்த எக்ஸ்பைரி ஆன மெடிசன்ஸ்லாம் திருப்பியும் கொண்டு போய் கரெக்டாக ப்ராப்பராக வந்து அதை அழிச்சுன்னு அதெல்லாம் பண்ணுவாங்களா சார்?
அதை டெஸ்ட்ராய் பண்ணி ஆகணும். அதான் அதுக்கு தான் ட்ரக் கண்ட்ரோலரை வைக்கிறோம் நம்ம. அதை அவங்க செய்யலைன்னா என்ன பண்ணுறது? ஏதாவது காசை வாங்கிட்டு போனான்னு அப்புறம் என்ன பண்ணுறது?
ஏன்னா இதுக்கு முன்னாடி சில கேசஸ்லாம் கூட நம்ம கூட கேள்விப்பட்டிருக்கோம்ல சார், எக்ஸ்பைரி ஆன மருந்து குடிச்சதுனால, எக்ஸ்பைரி ஆன ஒரு விஷயங்கள் சாப்பிட்டதுனால இப்போ வந்து இன்னும் நிறைய பேருக்கு வந்து ஆபத்து வந்திருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்.
இந்த எக்ஸ்பைரி டேட்டில் நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மருந்தினுடைய வீரியம் போயிடும், உபயோகப்படாது, அவ்வளோதான்.
அவ்வளோதானா சார்?
அதை தவிர அதனால் ஆபத்து ஒன்றும் கிடையாது.
சைடு எஃபெக்ட்ஸ்லாம் எதுவும் வருதா?
நீங்கள் பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க, ஜுரம் பாட்டுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அது மாவா மாதிரி ரொம்ப நாள் ஆச்சு.
அலர்ஜிஸ்லாம் எதுவும் வருது, அதுக்கான சைடு எஃபெக்ட்ஸ்லாம் எதுவும் வராது?
இல்லை, அதெல்லாம் வர்றது எக்ஸ்பைரி மருந்தே சக்தி போயிடுது.
ஓகே
அதுக்கப்புறம் நீங்கள் அதை பயன்படுத்துறதுல யூஸ் இல்லை, ஏமாற்றிக்கிறீங்க உங்களை.
சார், எலி காய்ச்சல்னா என்ன சார்?
அது இப்போ அதெல்லாம் லெப்டோஸ்பைரோசிஸ்ன்னு பேர், அது இப்போல்லாம் இல்லை.
ஏன்னா இப்போது ஒரு கல்லூரியில் அவங்க வந்து சரியாக தண்ணியை வந்து கண்டாமினேட்டட் வாட்டர் வந்து யூஸ் பண்ணதுனால அங்கே இருக்கிறவங்க கேன்டீனில் அதை யூஸ் பண்ணி அதில் சாப்பாடு செஞ்சுருக்காங்க. அதில் சாப்பிட்ட மாணவர்களுக்கு வந்து எலி காய்ச்சல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலேஜை மூடியிருக்காங்க சார்.
லெப்டோஸ்பைரோசிஸ் எப்படி பரவுதுன்னு தெரியாது. அது எங்கள் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தது தான். பென்சிலின் இன்ஜெக்ஷன் போட்டால் சரியாக போயிடும்,
ஓகே, அது ஒன்றும் பயப்படுறதுக்கு.
பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அதில் என்ன வேடிக்கைன்னா, என்னுடைய பேரன், என்னுடைய அண்ணனுடைய பேரன், அவன் குழந்தையா இருக்கும்போது லெப்டோஸ்பைரோசிஸ் அட்மிட் ஆனான்.
ஏன்னா எலி காய்ச்சல்ன்றதெல்லாம்
அப்போ தான் அவங்க என்ன கேட்டாங்க, ஏன்னா நான் அந்த டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவன், என்னன்னு கேட்டாங்க, பென்சில் கொடுங்க சரியாக போயிடும் அப்படின்னு.
பென்சிலின் கொடுத்தா அது
சரி, அதை சேலத்தில் அவன் படுத்தான். அப்போ அவங்க இவனுடைய தாத்தா அந்த டிபார்ட்மெண்ட்டு தான் உடனே என்னுடைய ஸ்டூடெண்ட் அங்கே இருந்தார். ஃபோன் பண்ண, சார் என்ன ஏடா நீ உனக்கு தெரியாத சொல்ல குடுறா அப்படின்னு கொடுத்து சரியாயிட்டான். இல்லை இப்போ எனக்கு அதெல்லாம் இல்லை, இல்லை எலியே இல்லைம்மா இன்றைக்கி.
சார் எலி இல்லைன்னா சொல்லாதீங்க சார் நீங்கள்.
எலியெல்லாம் அந்த அளவுக்கு இல்லை. அந்த லெப்டோஸ்பைரோசிஸ் அந்த ஸ்பைரோ கிட்ஸே இல்லை இன்றைக்கி. டிபார்ட்மெண்ட்டை மூடிட்டாங்க. அந்த கட்டடத்தையே இடித்து வேறு கட்டடம் கட்டிட்டாங்க. என் டிபார்ட்மெண்ட்லாம் இன்றைக்கி இல்லை.
ஆனால் அது எப்படி வருதுன்றது தெரியல சார். இந்த புதுசாக
லெப்டோஸ்பைரோசிஸ் எலிகள் கிட்ட இருக்கும். அந்த எலிகள் வந்து நம்ம தானியங்களில் இது பண்ணும்போது யூரின் கீரின் பாஸ் பண்ணியிருந்தாக்கா அந்த யூரினோட சரியாக கழுவாம இது பண்ணோம்னா அதில் உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு.
சாப்பிட்டு. ஓகே, ஃபைன் ஃபைன் சார். இவ்வளோ நேரம் ரொம்ப அழகாக எங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.